கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார் என்று ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை குறித்து அழகாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை பிற்காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கும் என்று அதற்கு நமக்கு புரியும் வண்ணமாக ஏசாயா இப்படி சொல்லுகிறார். என்னன்னா, பூமியிலே புல் பூண்டுகள் எல்லாம் முளையுது. அதுக்கு யார் ஏன் அந்த விதைகளை போட்டாங்க அப்படின்னா இன்றளவு யாருக்குமே தெரியாது. ஆனால் புல் பூண்டுகள் எல்லாம் மழை பொழிந்த உடனே ஒரு சில நாட்களிலே அது விளைய ஆரம்பிக்கிறது. நான் சொல்லுகிறேன், நம்முடைய ஆண்டவர் விளையச் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் விதைக்கிறோமோ இல்லையோ, அவர் எப்படிப்பட்டவர்? விதைக்க செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த பூமியில் அநேக ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக, தேசங்களுக்கு முன்பாக, நாடுகளுக்கு முன்பாக நம்மை ஆண்டவர் இந்த பூமியில நீதியையும் துதியையும் என்ன செய்கிறாரு? முளைக்க பண்ணுகிறார். பிற மக்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை எப்படி வைக்கிறாராம்? வேறொரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய என் தலைவர் பிற இனத்தார் பார்வையில் நேர்மையையும் புகழ்ச்சியையும் துளிர்த்தெழுதச் செய்வாராம். ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவர் பிற மக்களுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை என்னாகிறது? நேர்மையும் புகழ்ச்சியையும் துளிர்த்தெழுத செய்வாராம். அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சில சம்பவங்களை பார்த்து எப்படி எப்படி நான் வாழப்போகிறேன் என்ற கேள்வி எழும்புகிறது. ஆனால் இந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு ஒரு பதில் என்னன்னா, ஆண்டவர் விதையை போடுகிறார், அவரே விளையச் செய்கிறார். ஆகவே புகழ்ச்சி, கீர்த்தி, உயர்வு, மேன்மை, சுகம், ஆசீர்வாதம் எல்லா விதையையும் அவரே போட்டுட்டாரு. நான் போட வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட எல்லா உயர்வையும் ஆண்டவர் நமக்குள்ளாக வச்சு அநேக ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக தலைகுனிந்து போகாதபடி கர்த்தர் நமக்கு ஒரு விளைச்சலை கட்டளை இருக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் விளைய செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே விளைய செய்கிற ஆண்டவர் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறபடியினால் நாட்டு மக்கள் எல்லாருடைய கண்கள் காண நம்முடைய தலை உயரும், மேன்மை அடையும், புகழ்ச்சியின் கீர்த்தியிலும் முதல் இடத்துல கர்த்தர் வைப்பார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை வைத்து எனக்கு வழியே இல்லை என்று சொல்லி எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். வழியே இல்லாத இடங்களிலே புதிய ஒரு வழியை உண்டாக்குகிறவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் மேலே நம்பிக்கையை வைத்து அவர் ஒருவருக்கே நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்து காத்திருப்போம். சரியான நேரத்தில் நமக்கு வர வேண்டியதான மேன்மையும் புகழும் வந்தே தீரும். அது யாராலும் தடை செய்யவே முடியாது. கர்த்தரை நம்புங்கள், கீர்த்தி பெறுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. எங்கள் வாழ்விலே நீர் இவ்விதமான ஒரு உயர்வையும் மேன்மையும் முன்குறித்து வைத்திருக்கிறீர். அதை எங்கள் வாழ்விலே எங்களை கொண்டு நீர் செய்து உங்கள் நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போறீங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆண்டவரே புகழ்ச்சியும் கீர்த்தியும் துளிர்வதாக, துளிரச் செய்கிறதுக்காக நன்றி அப்பா. எல்லாரும் சுகபலத்தோடு வாழட்டும். எல்லாருடைய கண்களிற்கு கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும். அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.